என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நடந்த குரூப் டூ எக்ஸாமில் பொது தமிழில் நம்ம சிலபஸில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தலைப்புலையும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரிஜினல் கொஷின் பேப்பரே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன் சிலபஸ் வைஸாக. இதை நான் பிடிஎஃபாகவும் மாற்றிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டாக வந்து பகுதி ஆவில் இலக்கணம் இருக்கும். இருபத்தி ஒரு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. முதல் தலைப்பாக சொல் பொருள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் கொடுத்துருப்பாங்க. சொல் பொருளில் மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கான வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். ரெண்டாவது தலைப்பா அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு கேள்வி கூட கேட்கலங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா மூணாவது தலைப்பா பிரித்து எழுதுதல். இதில் மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதை அழகாக ஆன்சரோட கொடுத்துருக்கேன். இந்த அடைமொழி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க புது கவிதையில் இருந்து. நான் அதை எத்துமே புது கவிதையிலேயே வச்சிருக்கேன், அதை மட்டும் சொல்லிடுறேன், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா நாலாவது தலைப்பா எதிர் சொல் எடுத்து எழுதுதல். இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது தலைப்பா பொருத்தமான சொல்லை கண்டறிதல். இதில் கொஷின் கேட்கலங்க. அதுக்கு அடுத்ததா ஆறாவது தலைப்பா பிழை திருத்தம். இந்த சந்தி பிழை, ஒருமை பன்மை பிழைலாம் கொடுத்துருப்பாங்க. இதில் ஜென்ரலாக பிழை திருத்தத்தில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அந்த கொஷினை கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது ஏழாவது தலைப்பா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். எட்டாவது தலைப்பா ஒலி வேறுபாடை ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது தலைப்பா ஓரெழுத்து ஒருமொழி உரிய பொருளை கண்டறிதல். இதில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, வித் ஆன்சரோட கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது பத்தாவது தலைப்பா வேர் சொல்லை கண்டறிதல் இல்லை தேர்வு செய்தல். இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பதினோராவது தலைப்பா வேறு சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையெச்சம் வினையால் அணையும் பெயர் தொழில் பெயரை உருவாக்குதல். கிட்டத்தட்ட நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதிகமான கேள்வி இதுதாங்க இந்த பகுதியிலேயே. அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டாவது தலைப்பா அகரவரிசை படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பதிமூணாவது கேள்வி தலைப்பா வந்து பார்த்தோன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடரை ஆக்குதல். இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பதினாலாவது தலைப்பா பெயர் சொல் வகையறிதல், ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது மிக முக்கியமான தலைப்பு பதினஞ்சாவது தலைப்பா இலக்கண குறிப்பறிதல். இதுல மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க, வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். பதினாறாவது தலைப்பா விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்தல், ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்தாச்சு.
பதினேழாவது தலைப்பா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல், ஒரே ஒரு கேள்விதான் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. அடுத்தது பதினெட்டாவது தலைப்பு தன்வினை பிறவினை செய்வினை செயல்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதை லிஸ்ட் அவுட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வியா சாரி பத்தொன்பதாவது தலைப்பா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மூணு கேள்விகள் கேட்டிருக்கான், சூப்பரு. இருபதாவது தலைப்பா எதுகை மோனை இயப்பு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்தல். மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாச்சு. இல்லை ரெண்டு கேள்வி தான் இல்லை, சரிங்களா? இதில் மட்டும் ரெண்டு கேள்வி தான் இங்கே கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? எதுகை மோனையில். அதுக்கு அடுத்தது இருபத்தோராவது தலைப்பா பழமொழி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கேட்கலங்க, சரிங்களா? ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பகுதி ஆவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஒரு தலைப்பு முப்பத்தி ஒம்பது கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பர். கிட்டத்தட்ட நாற்பதுனே சொல்லலாம் சில தலைப்பு இருக்கிறதால. ஓகே. ஆனால் ஒரு விஷயங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி புத்தகத்தில் அவ்வளோவா இல்லை, நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணுறது தான். இப்போ அகரவரிசைனா ரெண்டு கேள்வி கேட்டோம்னா ரெண்டுமே புக்கில் இல்லை, புரியுதுங்களா? உண்மையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்யுதுன்னா அதெல்லாம் புக்கு கிடையாது. நிறைய ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். முப்பத்தொம்போது கேள்வி வரைக்கும் இதில் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ப்ராக்டிக்ஸ் மட்டுமே தான் கை கொடுக்கும், சரிங்களா? அதனால தான் உங்களை சிலபஸ் வைஸாக படிங்க அப்படின்னு நம்ம வற்புறுத்துறது. அதுக்கு அடுத்ததாக பகுதி ஆவில் இலக்கியம் இருக்கும். இதில் திருக்குறளில் மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாவது தலைப்பா அறநூட்கள்னு சொல்லிட்டு நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறுன்னு எக்ஸட்ரா கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மூணாவது தலைப்பா கம்பராமாயணம், ராவணம் காவியம் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல கம்பராமாயணத்துல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது எட்டு தொகை பத்து பாட்டு, இந்த புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகையெல்லாம் இருக்கு இல்லையா? இதுல மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மூணு கேள்வி வித் ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது ஐந்தாவது தலைப்பா சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், ஐஞ்சிறு காப்பியம், ஐம்பெரு காப்பியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தா சிலப்பதிகாரத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஆறாவது தலைப்பா பெரிய புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சீரா புராணத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஆனால் அந்த சீரா புராணத்தை எழுதின ஆத்தரை பற்றி நமக்கு வந்து பத்தாவது தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அங்கே வச்சிருக்கேன், நான் அங்கே சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. இதில் ஏழாவது தலைப்பா ஆச்சரியம் என்னன்னா சிற்றிலக்கியத்தில் ஒரு கேள்வி கூட கேட்கல. இதுக்கு முன்னாடிலாம் மூணு ரெண்டுன்னு கேட்டிருந்தாங்க. இந்த எக்ஸாமில் சிற்றிலக்கியத்தில் கேட்கல.
எட்டாவது தலைப்பா மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், அழகிய சொக்கநாதன் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல மனோன்மணியத்துல வந்து பார்த்தா ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இரட்டுற மொழிதல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்டுப்புற பாடல்கள், சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள். இதுல சித்தர் பாடல்ல இருந்து ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பத்தாவது தலைப்பா சமய முன்னோடிகள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூலர், குலசேகரர், ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச் ஏ கிருஷ்ணன் பிள்ளை, உமறு புலவர். இந்த உமறு புலவர் தான் சிறப்பு நமக்கு வந்து என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இங்கே தான் சொன்னேன், டக்குன்னு வந்து டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. சீராபுராணம் எழுதியிருப்பாரு. சீராபுரத்துலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நான் இங்கே வச்சிருக்கேன். சரிங்களா? அதை தான் அங்கேயே சொல்லியிருந்தேன். ஓகே, இதில் வந்து பார்த்தோன்னா ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம முதல்லயே சொன்னோம், பக்தி இலக்கியத்தில் இந்த மூணு தலைப்பில் பத்து கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற ப்ரூஃப் போட்டு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பர்பா. இப்போ இத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நமது பகுதி ஆ இலக்கியம் முடிஞ்சிருச்சு. பத்து தலைப்பு. இந்த பத்து தலைப்புல இருபத்தி மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுலயே சிற்றிலக்கியத்துல ஒரு கேள்வி கூட கேட்கல. ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா பகுதி இ எடுத்துக்கிட்டா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரே ஒரு கேள்வி பாரதிதாசன் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மரபு கவிதை முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ரெண்டு கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு கேள்வியும் வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். இதுல தான் இங்க பாருங்க, இந்த அடைமொழியில வந்துருது பாருங்க. இதுல வந்து காந்திய கவிஞர், ஊமை கவிஞர், மக்கள் கவிஞர், க கவிஞாயிறு இதெல்லாம் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து இலக்கணத்துல கூட வைக்கலாம், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்னு. பட் இது வந்து புது கவிதையில இருக்கிறதால இங்கேயே வச்சிருக்கேன். புரியுதுங்களா சொல்றது? சூப்பருங்க. அதுக்கடுத்தது புது கவிதை. இதுல நா பிச்சை முத்தி, சீசு செல்லப்பா அப்படின்னு நிறைய பேர் இருக்கும். இதுல ரெண்டு கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது நாலாவது தலைப்பா தமிழ் கடித இலக்கியம். இதுல மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க பழைய புக்கில் தான் இருக்குது, கொஸ்டினும் பழைய புக்கில் தான் கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் இருக்கு. சரிங்களா? சூப்பருங்க. இதுல வந்து கேட்டா அதுக்கு அடுத்ததா ஐந்தாவது தலைப்பா நிகழ்கலை. இதுல நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் சிலபஸ்ல சேர்த்திருந்தாங்க. ரெகுலரா ரெண்டு கேள்விகள் கேட்குறாங்க நிகழ்கலையில அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த எக்ஸாம்லையும் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர் கொடுத்துருக்கேன். அடுத்தது ஆறாவது தலைப்பா தமிழில் சிறுகதை தலைப்பு ஆசிரியர் பொருத்துதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சிறுகதைக்கு நூல் நூலாசிரியர். இதில் ரெண்டு கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏழாவது தலைப்பா கலைகள், இந்த சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்பட கலைகள் தொடர்பான செய்திகள். இந்த திரைப்பட கலைகள் தொடர்பான செய்திகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கூட கேட்டிருந்தாங்க. பட் இதில் வந்து கேட்கலங்க. சரிங்களா? இதில் மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க, புது புக்கு பழைய புக்கு சேர்த்து தான். அதுக்கு அடுத்தது எட்டாவது தலைப்பா தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழி தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா ஒன்பதாவது தலைப்பா உரைநடை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர், ராபி சேதுப்பிள்ளைலாம் இருவாங்க. இதில் மூணு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா நமக்கு வந்து பத்தாவது தலைப்பா உவேசா பற்றி இருக்குங்க. ஸோ உவேசா மட்டும் படித்தாவே போதும்னே சொல்லியிருப்பேன், மற்ற தலைப்பு படிக்க வேணாம். அதே மாதிரி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உவேசா பற்றி ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தேவநாய பாவனர், அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனார் தொடர்பான செய்திகள், தமிழ் தொண்டு அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்த தலைப்பில் ஒரே ஒரு கேள்வி தேவநாய பாவனர்லேருந்து கேட்டிருக்காங்க. சூப்பர். அதுக்கு தலைப்பா ஜி யு போப், வீரமாமுனிவர் தமிழ் தொண்டும் சிறப்பு பெயர் சிறப்பு தொடர்களும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல கொஸ்டின் கேட்கல. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீரமாமுனிவர் ஜி யு போப் இல்லாத ஒரு கொஸ்டினே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த எக்ஸாம்ல கேட்கல. அதுக்கு மாற்றா பதிமூணாவது தலைப்பா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அதுக்கப்புறம் வந்து அம்பேத்கர், காமராசர், ம பொ சிவஞானம், காயிதே மில்லத்து, சமூக தொண்டுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்விகள் முத்துராமலிங்கர்லையும் அதே மாதிரி அண்ணாவை பற்றியும் கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. அதுக்கடுத்தது பதினாலாவது தலைப்பா தமிழ் தமிழரின் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பதினஞ்சாவது தலைப்பா உலகளாவிய தமிழரின் சிறப்பு பெருமை தமிழ் பணியும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்புல புது புக்கில் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினாறாவது தலைப்பா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் கேட்கல. பதினேழாவது தலைப்பா தமிழ் மகளிர் சிறப்பு. இதுல வந்து மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலுநாச்சியார் மற்றும் சாதனை மகளிர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா பதினெட்டாவது தலைப்பா தமிழரின் வணிகம், தொல்லியல் ஆய்வு, கடற்பயணம் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல கொஸ்டின் கேட்கல. பத்தொன்பதாவது கிளை தலைப்பா வந்து பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த கேள்விக்கான ஆன்சர் கொடுத்துருக்கேன். இருபதாவது தலைப்பு சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவி கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகள் மேற்கோள்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல திருவிக்கா எழுதின ஒரு நூல் கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ஃபைனல் தலைப்பா இருபத்தோராவது தலைப்பு நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி நைன்த் நியூ புக்ல இருந்து கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஆ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அதர்ஸ் இதில் என்ன தலைப்பு, இது எந்த கேட்டகரியில் வருதுன்னே தெரியல. அதனால வந்து ஒரு அஞ்சு கணக்கு நான் கொடுத்துருக்கேன். மேபி நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஏதாவது தலைப்பில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் அப்டேட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ இந்த பகுதி இ தமிழர்களும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல முப்பத்தி மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா பகுதி ஏவில் ஆவில் வந்து முப்பத்தொம்போது கேள்வி, பகுதி பி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கேள்வி, பகுதி சியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கேள்வி, அதர்ஸில் ஒரு ஐந்து கேள்வி, ஆக மொத்தம் நூறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அழகாக நேந்தி நிறைவி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு தலைப்பெடுத்தா ரெண்டு மூணு கேள்வின்னு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் புத்தகம் படிங்க, படிக்காமல் போங்க, your choice. ஆனால் Syllabus Wise நோட்ஸ் எடுத்து படித்தாவே போதும். இந்த மாதிரி கொஷின்ஸுக்கெல்லாம் ஈஸியாகவே நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். சில கேள்விகள் நம்மை தாண்டி போகும். சரிங்களா? உடனே அந்த ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி வச்சு நீங்கள் சொல்லாதீங்க. அதனால தான் நான் எப்பவுமே ninety plus ninety five plus நூறுன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக ஒன்று ரெண்டு இது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அது உங்களை அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களை யோசித்து டைம் வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். சிலர்லாம் அதை ஒமிட் பண்ணிட்டு அடுத்த கேள்விக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? சரிப்பா, இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Tamil Proof Tamil Proof அதாவது முதல்ல Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அப்படியே கீழே ந நவுந்து வந்தீங்கன்னா Tamil Proof அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இனி வரக்கூடிய எக்ஸாமுக்கு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்ப ஒரு மோட்டிவாகவும் ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல நோட்ஸில் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.